Hi all, welcome to TNPSC Study Vlog. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, முடிந்தால் விடையளி டே 9 சொல்லும் பொருளும். வாங்க பார்ப்போம். வினாயெண் 1 இகல். வினாயெண் 2 மையல். வினாயெண் 3 மதம். வினாயெண் 4 அழுக்காறு. வினாயெண் 5 நிறை. வினாயெண் 6 பராபரம். வினாயெண் 7 ஆனந்த வெள்ளம். வினாயெண் 8 வையம். வினாயெண் 9 சத்தியம். வினாயெண் 10 மேய்த்து. வினாயெண் 11 சித்தம். வினாயெண் 12 நம்பர். வினாயெண் 13 இயில். வினாயெண் 14 மண்டுதல். வினாயெண் 15 கரி. வினாயெண் 16 மரளி. வினாயெண் 17 வாரி. வினாயெண் 19 கிளை. வினாயெண் 20 பிலம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.